Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக பரிகாரத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதத்துடைய இருபதாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாவது மாதமான வைகாசி மாதத்துடைய ஏழாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த திங்கக்கிழமை சோமவாதியில் வரக்கூடிய ஸ்பெஷல் பிரதோஷமானது வருதுங்க. நாளை நாள் இந்த பிரதோஷம் வர்றதுனால மிக முக்கியமான நாளாக வருதுங்க. நாளைய இந்த முக்கியமான நாளில் பிரம்மஹத்தி தோஷம் நீங்கிறதுக்கு பரிகாரம் வந்து செய்யணுங்க. இருக்கிறதுலே மிக முக்கியமான ஒரு தோஷம்னா அது பிரம்மஹத்தி தோஷமானது சொல்லப்படுதுங்க. பிரம்மஹத்தி தோஷம் நிறைய பேருக்கு இருக்கிறதே தெரியாமல் இருக்குங்க. இந்த வீடியோவில் பிரம்மஹத்தி தோஷம் என்றால் என்னங்கிறத சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் அதற்கான பரிகாரம் என்ன நாளை நாள் செய்யணுங்கிறதையும் சொல்ல போகிறேன். இந்த வீடியோ வைகாசி பிரதோஷத்தில் நாளை நாள் செய்ய வேண்டிய பரிகாரத்தை பற்றிய ஒரு வீடியோங்க. இந்த வீடியோவை கண்டிப்பாக ஒவ்வொருவருமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு பிரம்மஹத்தி தோஷம் இருந்ததுன்னா அதற்கான பரிகாரம் என்ன செய்யணுங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு மறக்காமல் இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. வாங்க, பிரம்மஹத்தி தோஷம்னா என்ன, அதற்கான பரிகாரம் என்ன செய்யணுங்கிறத பார்க்கலாம். இந்த உலகில் இறைவனுடைய சார்பாக உயிர்களை படைப்பது மும்மூர்த்திகளில் ஒருவராக இருக்கக்கூடிய பிரம்மதேவன் தான். நமது இந்து மத கோட்பாடாக இவர் படைக்கக்கூடிய கடவுள் என்று சொல்லப்படுது. அப்படி படைக்கப்பட்ட உயிர்கள் அதன் படைப்பிற்கான நோக்கத்தை அடைந்த பின்பு அது இயற்கையாக இருப்பதை உறுதி செய்வது காலமாகிய இறைவனுடைய செயலாக இருந்துட்டுருக்கு. ஆனால் இந்த இறைவனால் படைக்கப்பட்ட மனிதர்கள் நாம் சில பேர் தீய எண்ணங்கள் மற்றும் சக்திகளால் ஆட்கொள்ளப்பட்டு பணம் மற்றும் வேறு சில அற்ப காரணங்களுக்காக சக மனிதர்களையும் ஏன் தங்களின் உடன் பிறந்தவர்கள் மற்றும் பெற்றோர்களை கூட நிறைய சம்பவங்களை செய்துட்ருக்கோம். அதாவது பாதிப்புகளை நாம் அன்றாட செய்துட்ருக்கோம். ஸோ நம்மளை தெரிந்தோ தெரியாமலையோ இந்த மாதிரிலாம் செய்துட்ருக்கோம். இல்லை நாம் செய்யலனாலும் நமக்கு தெரிஞ்சவங்க செய்கிறத நாம் அன்றாட பார்த்துட்ருக்கோம். இப்படிப்பட்டவங்கெல்லாம் நீங்கள் இந்த ப்ராப்ளங்கள்லேருந்து வெளியே வருவதற்கு நாளை நாள் இந்த பரிகாரம் செய்யணும். இப்படி நீங்கள் செய்ய செய்ய இது உங்கள் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரம்மஹத்தி தோஷத்தை வந்து உண்டாக்கும். மனிதர்களை நம்ம துன்புறுத்தினாவே கண்டிப்பாக நம்மளை படைத்த அந்த பிரம்மதேவனை வந்து துன்புறுத்துவதாக கருதப்படுது. அதனால் இந்த தோஷமானது ஏற்படுது. இந்த தோஷம்தான் இருக்கிறதுலே ஒரு கொடிய தோஷமாக கருதப்படுது. மகாபா பாரதத்தில் இந்த தோஷத்தை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் நாம் செய்த மகா பாவத்தை பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் கழிப்பதற்கு நாளைய இந்த பிரதோஷம் ரொம்ப சிறந்த நாளாக வந்திருக்கு. ஏழு தலைமுறைக்கு மேலே நாம் செய்த பாவங்கள் எல்லாமே நீங்கிறதுக்கு இதை செய்யுங்க. நாம் செய்த பாவத்தை செய்த சந்ததியினராக இருக்கக்கூடிய குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்காது. அதாவது இப்போ நாம் பாவம் வந்து நம்ம சந்ததியில் செஞ்சிருந்தாலும் அந்த சந்ததியர் வகையில் இருக்கக்கூடிய குடும்பத்தில் நமக்கு மகிழ்ச்சி இருக்காது. வாழ்க்கையில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கடனிலே கழியும். குடும்பத்தில் நமக்கு இருக்கிறவங்களுக்கு தீராத நோய்கள் ஏற்படும். ஒரு சிலருக்கு காவல் நிலையம், சிறை போன்றவற்றிற்கு அடிக்கடி சென்று வரக்கூடிய நிலை இருக்கும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் ஏற்படக்கூடிய கால தாமதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய ஏற்படும். வீட்டில் சரியான தொழில் மற்றும் வேலைவாய்ப்பின்மை, புத்திர பேரின்மை, சரியான கல்வி கற்க முடியாத சூழ்நிலை, கணவன் மனைவி பிரிந்து வாழ்வது மற்றும் விவாகரத்து போன்ற கெடுதலான நிகழ்வுகள் அதிகம் ஏற்படும். இத்தகைய பாவத்தை குடும்ப உறுப்பினர்கள் எவரேனும் செய்திருந்தாலோ, அதாவது இப்போ நான் சொன்ன இந்த பாவங்கள் யாராவது ஒருவர் செய்திருந்தாலோ அந்த பாவத்தை உங்களுடைய வீட்டில் நீங்கள் செய்ததாக நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்கிற மாதிரி இந்த மாதிரியான ப்ராப்ளங்கள்லாம் வரும். இப்படி வரக்கூடிய ப்ராப்ளங்களை எல்லாமே சரி செய்வதற்கு இந்த பரிகாரத்தை ஒரு முறை தெரிஞ்சு நாளைய இந்த வைகாசி பிரகோஷத்தில், அதாவது இந்த பிரதோஷத்தில் பிரம்மகத்தி சோ நோங்க நீங்கிறதுக்கு பரிகாரம் செய்யுங்க. வாங்க, பிரம்மகத்தி தோஷம் நீங்கள் என்ன பரிகாரம் செய்யணுங்கிறத பார்க்கலாம். இந்த பரிகாரத்துக்கு நமக்கு குறிப்பிட்ட எண்ணெய்கள்லாம் தேவைப்படும். அதை எல்லாத்தையுமே நூறு மில்லி அளவு வாங்கி கொள்ளுங்க. நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், பசுநெய், இழுப்பெண்ணெய், வேப்ப எண்ணெய், இந்த எண்ணெய்கள் ஐந்துமே தேவை. இந்த ஐந்துமே வாங்கிக்கோங்க. இதில் ஒரு நூறு மில்லி நூறு மில்லின்னு சொல்லி அரை லிட்டர் வாங்கி கொள்ளுங்க. இந்த ஐந்து எண்ணெய்களையும் வாங்கின இந்த ஐந்து எண்ணெய்களையும் ஒரே பாத்திரத்தில் ஒன்றாக கலந்து கொள்ளுங்க. நாளைய இந்த பிரதோஷ தினத்தன்று மாலை ஐந்து மணிக்கு மேலாக அருகில் இருக்கக்கூடிய எந்த ஒரு சிவன் கோவிலாக இருந்தாலும் சிவன் கோவிலுக்கு செல்லுங்க. அந்த ஆலயத்தில் இந்த எண்ணெய்கள்லாம் வந்து கலந்துருக்குல்ல, ஒன்றாக கலக்கப்பட்ட எண்ணெயை வந்து ஒரு பெரிய அகண்ட அகல் விளக்கில் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றி வைங்க. அந்த தீபமானது பலிபீடம், கொடிமரம், கொடிமர நந்தி, துவாரபாலகர், வாயில் கணபதி, அதிகார நந்தி, சூரிய மற்றும் சந்திர பகவான், சமய குரவர்கள், சப்த கன்னிமார்கள், சூரதேவர், தட்சிணாமூர்த்தி, கன்னிமாருக்கு கன்னிமாருக்கு அருகே இருக்கக்கூடிய கணபதி, சாஸ்தாபிடம் அல்லது ஐயப்பன் சந்ததி, வள்ளி தேவானையோடு இருக்கக்கூடிய முருகன் சந்ததி, சண்டிகேஸ்வரர், சனீஸ்வரர், காலபைரவர், சிவன் சன்னதி, மற்ற துணதெய்வங்கள் சந்ததி ஆகிய இடங்களில் இந்த எண்ணெயை கொண்டு தீபம் ஏற்றி விட்டு சிவபெருமானுக்கும் அம்பாளுக்கும் பழம், பாக்கு, பூ, பத்தி, சூடம், தேங்காய் போன்றவற்றை அர்ச்சகரிடம் கொடுத்து இந்த இரு தெய்வங்களுக்கும், அதாவது சிவன் பார்வதிக்கு நாளைய நாள் வந்து அர்ச்சனை சேவிக்க வேண்டும். இந்த பரிகாரத்தை பாதிக்கப்பட்ட நீங்கள் நாளை நாள் செய்கிறதன் மூலிமா கண்டிப்பாக உங்களுடைய பிரம்மகத்தி தோஷம் நீங்கும். இந்த பரிகாரத்தை நாளை நாள் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் அனைவரும் ஒன்றாக இணைந்து செய்யணும். அக்குடும்பத்தை பற்றி இருக்கக்கூடிய பிரம்மகத்தி தோஷத்தை சிவபெருமான் நீக்கி அருள் புரிவார். ஸோ கண்டிப்பாக நாளை நாளை மட்டும் மிஸ் பண்ணாமல் நாளை நாளில் நான் சொன்னது போல் இந்த பிரம்மகத்தி தோஷம் நீங்கள் ஐந்து எண்ணெயை கொண்டு தீபமேற்றி வழிபாடு செய்து பாருங்கள். ஸோ இவ்வளோ நேரம் நாளை நாள் இந்த வைகாசி பிரதோஷத்தில் செய்ய வேண்டிய பரிகாரத்தை பார்த்துட்டோம். இப்போ நாளை வைகாசி வளர்பிறை பிரதோஷத்தில் இன்னும் எவற்றையெல்லாம் செய்தால் அற்புதமான பலன்கள் பெறலாம் என்பதையும் பார்க்க போகிறோம். ஸோ என்ன செய்யணுங்கிற அந்த ஒரு சூட்சம விஷயங்களையும் தொடர்ந்து இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. பன்னெண்டு மாதங்கள்லேயே இரண்டாவதாக வருவது தான் வைகாசி மாதம். வைகாசி மாதம் என்றாலே தெய்வங்களில் முருகப்பெருமான், பெருமாள் போன்ற தெய்வங்களுக்கு அதிக வைபவங்கள் நடைபெறக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். இம்மாதத்தில் வரக்கூடிய இன்னும் பிற தினங்களும் விசேஷத்தன்மை கொண்டவதான். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த ஒரு தினமாக நாளை நாள் வரக்கூடிய வைகாசி மாத வளர்பிறை தினமானது சொல்லப்படுது. அதாவது வளர்பிறை பிரதோஷ தினமானது சோமவதி நாளில் வருவது சிறப்பு என்று சொல்லப்படுது. இந்த வைகாசி மாதத்தில் சிவனை வழிபடுவதற்குரிய சிறப்பு தினமாக நாளைய வைகாசி மாத வளர்பிறை பிரதோஷ தினம் சொல்லப்படுது. இந்த பிரதோஷ தினத்தில் சிவனை இப்படி வழிபட்டால் அற்புதமான பலன்கள் மேலும் கிடைக்கப்பெறும் என்பது சொல்லப்பட்டிருக்கு. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் மேலும் தெரிஞ்சிட்ருக்கோங்க. விசேஷங்கள் நிறைந்த வைகாசி மாதத்தில் வரக்கூடிய அனைத்து தினங்களும் தெய்வ வழிபாட்டுக்கோ விரதம் மேற்கொள்வதற்கோ ஏற்றதாக இருக்கும். மற்ற மாதங்களில் வரக்கூடிய பிரதோஷ தினங்களை காட்டிலும் சுபகாரியங்கள் விரும்பி செய்யப்படக்கூடிய மாதமான வைகாசி மாதத்தில் வரக்கூடிய நாளைய வைகாசி வளர்பிறை பிரதோஷ தினமானது சிவபெருமான முறைப்படி வணங்கி வழிபடுபவர்களுக்கு வாழ்வில் விரும்பிய அனைத்தும் கிடைக்க பெற்று இறுதியில் சிவனில் கலக்கக்கூடிய பாக்கியமும் கிடைக்கும் என்று சொல்லப்படுதுங்க. வைகாசி மாத வளர்பிறை பிரதோஷ தினமான நாளை நாள் அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு சிவனை வணங்கி உணவேது உண்ணாமல் விரதம் இருக்கிறது சிறப்பு. பால் பழம் சாப்பிட்டு நாளை தினத்தில் சிவபெருமானுக்கு விரதம் இருக்கலாம். ஸோ சித்திர வளர்பிறை பிரதோஷ தினத்தன்று பிரதோஷ வேளையான மாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரையான நேரத்தில் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று எப்படி சோமசுத்திர பிரதோஷனம் செய்து வணங்கி வந்தீங்களோ அதே பரிகாரத்தை நாளை வைகாசிலையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செய்யணும். பிறகு நந்திதேவர் மற்றும் சிவபெருமானுக்கு அபிஷேகத்துக்கு கோவிலுக்கு போகும்போது பால், பன்னீர், தேன், தயிர் போன்ற அபிஷேக பொருட்களை தானம் தாருங்க. பிரதோஷ வேளையில் பூஜையின் போது நந்திதேவர் மற்றும் சிவபெருமான் பார்வதி தேவியை வணங்குங்க. வைகாசி மாதம் என்பதால் முருகன் சந்ததியிலையும் நாளை நாள் தீபமேற்றி வழிபாடு செய்யுங்க.
கோவிலில் இறைவனை வழிபட்ட பின் உங்களால் முடிந்த பக்தர்கள் மற்றும் கோவிலுக்கு வெளியில் இருக்கக்கூடிய யாசகர்களுக்கு உங்களால் முடிந்த நைவேத்தியத்தை கொடுங்க. ஸோ வைகாசி மாத பிரதோஷத்தை மட்டும் நாளை நாள் மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ண மாட்டீங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ வைகாசி மாத பிரதோஷமான நாளை நாள் பரிகாரம் செய்கிறதையும் பார்த்துட்டோம். நாளை நாள் இந்த வைகாசி பிரதோஷத்துடைய சிறப்பு என்னங்கிறதையும் பார்த்துட்டோம். இந்த ஒரு வீடியோவில் இந்த இரண்டு தாள்களையும் பார்த்தது கண்டிப்பாக நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் இந்த ஒரு நாளன்னைக்கு என்ன பரிகாரம் செய்யணுங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் தெரிஞ்சு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பிரம்மகத்தி தோஷம் நீங்கள் இந்த பரிகாரம் செய்து சிவனுடைய அருளை பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை ஒன்று பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.